தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
இந்த 2025ல் மொத்தம் 5 பேட்ச் கிளாஸ் எடுக்கிறேன். இந்த 5 பேட்சையும் ஒன்றா சேர்த்து 2026ல் இந்த வேர்ல்டே திரும்பி பார்க்குற அளவுக்கு நான் இன்னும் ரெடி பண்ணுவேன். வாஸ்துனா என்ன அப்படின்றத இந்த பிஎம்கே வாஸ்து அகாடமியில் படித்தவங்களுடைய கோணம், அதாவது அவங்க பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டமே வேறு மாதிரி இருக்கும்.
2 நாட்கள்ல வாஸ்துவை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க முடியுமா?
முதல்ல பேசிக்கை சொல்லி கொடுத்துட்ற 2 நாளில், அதுக்கப்புறம் தான் ப்ராக்டிக்கல்.
பிஎம்கே வாஸ்து வகுப்புல சேரணும்னா இந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்கும், இது படிச்சிருக்கணும், இந்த டிகிரி முடிச்சிருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ஒன்றுமே இல்லை, ஜீரோ நாலேஜில் வந்தால் போதும். நான் வெளியே அனுப்ப வேண்டியது என்னுடைய கடமை, அதை நான் செய்வேன். வாஸ்து அப்படின்னு ஒன்று இருக்குன்னு நம்பினா போதும். ஒரு 20-30 வருஷம் வாஸ்து நிபுணர்களுக்கு இல்லாத அனுபவத்தை கூட என் மாணவர்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா என்னுடைய அனுபவம் வாஸ்துவில் ரொம்ப பயணப்பட்டதுனால அதிகம். ஒரு ஒரு சைட்டும் நான் வந்து வித்தியாச வித்தியாசமான சைட்டு, ஃபேக்ட்ரிலேருந்து, பெட்ரோல் பங்க்லேருந்து, மால்லேருந்து, கடையிலேருந்து எல்லா இடத்துக்கும் நான் பார்த்துருக்கேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு PMK Sampath Subramaniam sir தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
கடந்த முறை வந்து PMK Sampath sir வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வந்து கிளாஸ்லாம் எடுத்திருந்தீங்க. அந்த கிளாஸ்ல நிறைய பேருமே வந்து வந்திருந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருந்தோம். அந்த கிளாஸோடைய அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
அந்த கிளாஸுடைய அனுபவங்கள் ஒரு ஆசிரியராக இருந்து என் சைடு நான் சொல்ல வேண்டியதை விட ஒரு மாணவர்களாக இருந்து அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படின்றத நான் ரிவ்யூவாக நான் வாங்கியிருக்கேன்.
ஓ,
அதை நிச்சயமாக இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். மாணவர்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என்னிடம் வர மாணவர்களை நான் பட்டை தீட்டி வைரமாக ஜொலிக்க வைக்கிறது என்னுடைய கடமைன்னு. அது மாதிரி என்னால் மேக்ஸிமம் என்ன கொடுக்க முடியுமோ, எப்படி தெளிவை கொடுக்க முடியுமோ. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு லேட்டாக புரியும்.
லேட்டா புரியும்.
ஸோ அந்த பல மாணவர்கள் ஒரே இடத்துல இருக்கும்போது ஒவ்வொருத்தருடைய புரிதலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்
நம்ம எல்லாரையும் ஓவரால் புரிகிற மாதிரி நம்ம எடுத்து வந்து ஒரு கிளாஸை நிறைவு செய்வது என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. இருந்தாலும் அந்த ஒரு கலையை இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது நான் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். இன்றைக்கி என் மாணவர்கள் எத்துமே ஃபீல்டில் விட்டிங்கன்னா எப்படியாப்பட்ட சைட்டாக இருந்தாலும் என் மாணவர்கள் அதில் சொல்லக்கூடிய பலன்கள் அவ்வளோ துல்லியமாக இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
நீங்க பார்க்கும்போது நமக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. முதல் வாட்டியா ஒரு கிளாஸ் எடுக்கும்போது நிறைய மாணவர்கள் வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ற மாதிரியும் இருந்திருக்கும்ல சார். அந்த மாதிரி தருணங்கள் பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது நம்ம பிஎம்கே வாஸ்து அகாடமியில் வந்த மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். மாணவர்கள் சில விஷயங்கள் ஆசிரியருக்கு கற்றுத் தருவாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஆசிரியர் தான் மாணவருக்கு கற்றுத் தரோம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் மூலியமாக ஆசிரியர்கள் நிறைய தேடுதல், நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்வார். இப்போது ஒரு வாஸ்து பார்க்க போகிறேன், ஒரு வீட்டுக்கு போகிறேன்னா அந்த வீடு தான் எனக்கு கற்றுத் தரும். இந்த மாதிரியான தவறுகள் இருந்தால் இந்த மாதிரியான பலன்கள் என்பதை அந்த வீடு எனக்கு கற்றுத் தரும். அந்த வீடு தான் எனக்கு குரு. அதே மாதிரி இப்போ நிறைய விஷயத்தை நான் மாணவர்களுக்கு சொல்லி தந்தாலும் மாணவர்களும் சில விஷயங்கள் மறைமுகமாக நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. என்ன சொல்லி தருவாங்கன்னா சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மையை கற்றுத்தரத்தே மாணவர்கள் தான். நம்ம கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டினியூஸாக பேசுவேன். நீங்கள் பேசக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது அப்படிலாம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்டு எந்த ஒரு கட்டாயம்லாம் படுத்துறது கிடையாது மாணவர்களை. அவர்களுக்கு தோணுகின்ற கேள்விகளை என்னிடம் கேட்கலாம். கண்டினியூஸாக நான் பேசுவேன் அந்த கிளாஸில். அந்த கிளாஸில் எனக்கு ஒரு மன நிறைவு என்னென்னா, ஒரு பில்டிங்கை கூட்டு போய் நிற்க வச்சுட்டு அந்த பில்டிங்கை பற்றி இந்த பில்டிங்கில் இருக்கிறவர் என்ன செய்வார், எப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ்வார்னு கேட்டால் அதை சொல்லணும். அதுதான் ஒரு வாஸ்து நிபுணர். அதை நான் நாலாவது நாளே செய்ய வச்சேன். கடைசியாக ஒரு வீட்டில் தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் நிற்க வச்சு அந்த டைமில் வந்து மாணவர்கள் எல்லாம் ஒன்றா திரட்டி இந்த வீட்டில் இருக்கிறவருக்கு எப்போ கல்யாணம், கல்யாண லைஃப்பை பற்றி கொஞ்சம் பேசுங்க சொல்லி சொன்னேன். எல்லாருமே அவங்களுடைய பதிலை சொன்னாங்க. அதில் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா நம்ம வந்து வாஸ்து கிளாஸ் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றது எனக்கு எப்படி தெரியும்? அப்போ நான் ப்ராக்டிக்கலாக வெளியே கூட்டு போயிட்டு அவங்கள விட்டு அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, ஒரு பில்டிங்கை பார்த்து அவங்க எப்படி பலன் எடுக்கிறாங்கன்னு அவங்கள நான் டெஸ்ட்டு வச்சாதான் அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்றது எனக்கு தெரியும். அதை நான் செய்தேன்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தி, என்னுடைய மாணவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஆத்ம திருப்தி. ஒரு ஏ பேட்ச், என்னுடைய வாஸ்து கிளாஸோடைய முதல் பேட்ச்ன்றதுனால ஏ ஃபார் அமெரிக்கன் அப்படின்னு பேர் வச்சு அமெரிக்கன் பேட்சுன்னு பேர் வச்சுருக்கேன். ஆக்சுவலி நான் இந்த 2025 மொத்தம் 5 பேட்ச் கிளாஸ் எடுக்கிறேன். அந்த 5 பேட்சுக்கும் சேர்த்து நாங்கள் ஒரு பேர் வச்சுருக்கோம், ஆதிரா அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். ஏ பேட்சுனா அமெரிக்கன், டி பேட்ச்னா துபாய், ஐ பேட்ச்னா இந்தியா, ஆர் பேட்ச்னா ருவாண்டா, ஏ பேட்ச்னா ஆகாஷ் அப்படின்னு. அதாவது இந்த பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய இந்த வாஸ்துக்கு ஏ பேட்ச்னா அமெரிக்கான்னு வச்சு அமெரிக்கா பேட்சுக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு.
பஞ்சபூதம்
டி பேட்ச் துபாய்க்கு நடக்க போகுது அடுத்தது ஜூலை 12, 13, 2 நாள் கிளாஸு. இந்த 5 பேட்சையும் ஒன்றா சேர்த்து 2026 இந்த வேர்ல்டே எங்களை திரும்பி இந்த ஆதிரா அப்படின்னக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட்டை, இந்த பிஎம்கே வாஸ்து அகாடமியில் படித்த இந்த ஆதிரா குரூப்ஸ் ஸ்டூடெண்ட்டை இந்த வேர்ல்டே திரும்பி பார்க்குற அளவுக்கு நான் இன்னும் ரெடி பண்ணுவேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை டெய்லி பட்டத்திட்டுவேன். அதை டெய்லி இப்போது பென்சில் இருக்குது, சிவிடி எழுதிட்டே வருவோம். மறுபடியும் லைட்டாக என்ன பண்ணுவோம், ஷார்ப் பண்ணுவோம்.
ஷார்ப் பண்ணுவோம்,
கத்தி வச்சுருப்போம். நிறைய வாட்டி காய்கறிகளை வெட்டினா என்ன ஆகிடும்னா கத்தி ஷார்ப்னஸ் குறையும்.
ஷார்ப்
மறுபடியும் என்ன பண்ணுவோம், சாணம் முடிப்போம்.
சாணம் படிப்போம்.
அந்த மாதிரி இப்போது ஏ பேட்சுக்கு முடித்து வச்சுருக்கேன். அப்புறம் டி பேட்சு, அப்புறம் I batch, R batch, A batch, மொத்தம் 5 பேட்சாச்சும் முடிச்சிருவேன். வாஸ்து கிளாஸை முடிச்சிருவோம். டோட்டலாக அந்த 5 பேட்ச் தான். அதன் பிறகு வாஸ்து கிளாஸ் என்பது எடுப்போமா என்பது கேள்விக்குறி. ஏன்னா இந்த 5 பேட்சை நான் ஃபைனலாக அந்த நைஃப்னு சொல்லக்கூடிய கத்தியுடைய கூர்மை முனை மாதிரி ரெடி பண்ணி பல விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாடு முழுவதும் அவர்களை நான் சுற்றுப்பயணம் கொண்டு போய், ஒரு வாஸ்துனா நான் பேச மாட்டேன், என் மாணவர் பேசுவான், நான் கேட்பேன். அதுதான் எனக்கு வெற்றி. என் வெற்றினா என்னென்னா, நான் உட்காந்துருப்பேன் போதும், நான் சுற்றினது எவ்வளோ சுற்றி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. என்னோடய ட்ராவல் வந்து மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. 30,000 கிலோமீட்டர் 40,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுவேன் மேக்ஸிமம். அதுவும் ஃப்ளைட்டுன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோ ட்ராவல். இப்போ தான் கோயம்புத்தூரில் வாசல் பார்த்துட்டு சென்னைக்கு வருவேன். வந்துட்டு மறுநாள் காலைல மறுபடியும் கோயம்புத்தூர் போவேன். சரி, மறுபடியும் சென்னைக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னா பெங்களூர் போவேன். சுத்த முடியல. அப்போது இதன் பிறகு என் மாணவர்களை உருவாக்கி, என் மாணவன் சொல்லுவான், இந்த சைட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரி நபர்கள் இருப்பாங்க, இந்த மாதிரியான வேலை செய்கிறவங்க இருப்பாங்கன்னு என் மாணவன் சொல்லுவான். நான் என் மாணவர்கள் சொல்ல அதை நான் கேட்டு சந்தோஷப்படக்கூடிய காலகட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏ பேட்சில் படித்த மாணவர்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க, அமெரிக்கன் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு. அவங்கள கண்டிப்பாக முடிஞ்சால் நான் நேரில் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு வரேன், நீங்கள் பேசி பாருங்கள். இல்லை கிளாஸில் எடுக்கும்போது நீங்கள் வந்து பாருங்கள், அவங்களுடைய ரிவ்யூ கேட்டு பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஏ பேட்சில் படித்த அனைவருமே ஒரு நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு தெளிவோடும் அனுப்பிச்சி வச்சுருக்கேன். வந்தவங்கள என்னால் மேக்ஸிமம் என்ன வாஸ்துவில் சொல்ல முடியுமோ, சும்மா வாஸ்துனா என்ன அப்படின்றத இந்த பிஎம்கே வாஸ்து அகாடமியில் படித்தவங்களுடைய கோணம், அதாவது அவங்க பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டமே வேறு மாதிரி இருக்கும்.
இது வரைக்கும் பார்த்ததுக்கும் நம்ம PMK academy உள்ள வந்து வெளியே போகும்போதும் டோட்டலாக மாறிடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு சித்த நிலைக்கு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. வாஸ்து ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே அதிகமாக பணம் வாங்குறதுக்கே பயப்படுவாங்க. அதுதான் வாஸ்துவோடைய நம்ம அகாடமியோட ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம். அடுத்த பேட்ச் துபாய் பேட்சுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். 5 பேட்சுக்கு முடிஞ்சிருச்சுன்னா 5 பேட்சையும் ஒன்றா சேர்த்து ஓவராலாக ஒரு பேட்சாக உருவாக்கி ஆதிரா அப்படின்ற குரூப்பில் ஸ்டார்ட் பண்ணி அதில் நம்ம கொண்டு போகிறது தான் இந்த வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களும் அசந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சப்ஜெக்டெல்லாம் 5 பேட்சும் ஒன்றா சேர்ந்த பிறகு நாங்கள் செய்ய திட்டம் தீட்டியிருக்கிறோம். நிறைய ஊர் பயணப்பட போகிறோம், நிறைய கிராமங்கள் பயணப்பட போகிறோம், நிறைய கோவில் பயணப்பட போகிறோம். இந்த ஆதிரா என்ன சொல்லக்கூடிய அந்த 5 பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு தொடர்ந்து அவர்களை வழிநடத்துவது என்னுடைய கடமை என்பதை நான் உணர்கிறேன்.
அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தீங்க. எப்போ சார் ஸ்டார்ட் ஆக போகுது?
ஜூலை 12, 13 2 நாட்கள் கிளாஸ் அவங்களுக்கு.
2 நாட்கள். 2 நாட்கள்ல வாஸ்துவை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
முதல்ல பேசிக்கை சொல்லி கொடுத்துட்றேன். 2 நாளில் 2 நாள் பேசிக் சொல்லி கொடுத்துருவேன். அடுத்த 2 நாள் கிளாஸ் வைப்போம். அதே டி பேட்சுக்கு ப்ராக்டிக்கல்.
அது தனியா
2 நாள் பேசிக்கு, 2 நாள் ப்ராக்டிக்கல்.
ப்ராக்டிக்கல்.
இப்போ 2 நாள் பேசிக் மட்டும் எடுக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா D batch, I batch, R batch, A batch எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு பேசிக்கை முடிச்சுட்டு வந்துடுறேன். 2 2 நாள் கிளாஸ். இந்த பேட்சில் இருக்கவங்களுக்கு மட்டும் ப்ராக்டிக்கலை கொண்டு போகிறோம் 2 2 நாள். அது தனியாக வரும். இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு தனியாக 2 நாள் எக்ஸ்ட்ரா கிளாஸ் போடும். ஸோ முதல்ல 2 டேஸ் கிளாஸ் ஃபுல்லாக தியரி, அதுக்கப்புறம் தான் ப்ராக்டிக்கல். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் ஆதிரா குரூப்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஓவராலாக நாங்கள் ப்ராக்டிக்கலுக்கு வெளியே போவோம். ஒரு 200 பேர், 300 பேர், 500 பேர்னு சொல்லிட்டு பஸ்ஸை வச்சு வெளியூரில் போய் கிராமங்களில் போய் வாஸ்து ரிசர்ச் பண்ணி எப்படி பலன் எடுப்பது என்பதை என் மாணவர்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது வித்தியாசமான ஒரு கோணத்தில் PMK வாஸ்து அகாடமியில் ஒரு மாணவன் படிச்சுட்டு வெளியே வரான் அப்படின்னா நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தெரிஞ்சிருக்கும். அந்த கேள்வியை ஸ்கிப் பண்ணிகிட்டே போக மாட்டாங்க. என் மாணவர்கள்கிட்ட அந்த ஸ்பெஷல் இருக்கும். ஏன்னா நான் எப்படியோ அப்படி தான், என் வழி தான் என் மாணவர்கள். அதனால் எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க வாஸ்து பற்றி. என் மாணவனை கூட்டின்னு வந்து நிப்பாட்டுறேன், மாணவன் பதில் சொல்லுவான். அந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அமெரிக்கன் பேட்சை. அடுத்தது துபாய் பேட்சை ரெடி பண்ண போகிறேன்.
இப்போ PMK வாஸ்து வகுப்புல சேரணும்னா இந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்கும், இது படிச்சிருக்கணும், இந்த டிகிரி முடிச்சிருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ஒன்றுமே இல்லை, ஜீரோ நாலேஜில் வந்தால் போதும். நான் வெளியே அனுப்ப வேண்டியது என்னுடைய கடமை, அதை நான் செய்வேன்.
வாஸ்து அப்படின்னு ஒன்று இருக்குன்னு நம்பினா போதும். மற்றபடி நான் அதை அவர்களை பூர்த்தி செய்து வெளியே அனுப்புவது என்னுடைய கடமை.
இப்போ 2 நாள் வகுப்பு இருக்குன்னீங்க, அது எங்க நடக்குது, அதை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் சார்.
சென்னை சென்னை தான். சென்னையில் நம்ம தாம்பரம் பக்கத்தில் மாடம்பாக்கம்ன்ற ஒரு ஊரில் இந்த தேரி கிளாஸ் 2 days class பண்ணுறேன். டி பேட்சுக்கு தேரி முடிஞ்சதும் அடுத்து ஐ பேட்சுக்கு தேரி வைப்பேன். ஆர் பேட்ச்சு, ஏ பேட்ச்சு எல்லாத்துக்கும் தேரி வச்சுருவேன். அதுக்கப்புறம் எல்லா பேட்சும் ஒன்றா சேர்த்து ப்ராக்டிக்கல் 2 days போடுவேன் கிளாஸு. அந்த ப்ராக்டிக்கல் முடிஞ்சதும் அப்புறம் ஏ பேட்சை ஒன்றா சேர்த்து ஆதிரா குரூப்ஸை பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். என் மாணவர்கள் PMK vastu academy student அப்படின்னா ஒரு 20-30 வருஷம் வாஸ்து நிபுணர்களுக்கு இல்லாத அனுபவத்தை கூட என் மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற லெவலுக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா என்னுடைய அனுபவம் வாஸ்துவில் ரொம்ப பயணப்பட்டதுனால அதிகம். ஒரு ஒரு சைட்டும் நான் வந்து வித்தியாச வித்தியாசமான சைட்டு, ஃபேக்ட்ரிலேருந்து, பெட்ரோல் பங்க்லேருந்து, மால்லேருந்து, கடையிலேருந்து எல்லா இடத்துக்கும் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவத்தை என் மாணவர்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ நீங்க நிறைய மாணவர்களை இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச்ல பார்த்துருப்பீங்க. அப்ப வந்து எனக்கு இந்த கேள்வி அவங்க கேட்கும் போது வித்தியாசமா இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார்?
இது வரைக்கும் அந்த மாதிரி கேள்விகள் என் மாணவர்கள் யாரும் கேட்கல வித்தியாசமாக. ஏன்னா எவ்வளோ கேள்விகள் கேட்டாலும் அந்த அவங்க கேட்குற கேள்வி எல்லாமே இருக்குன்னு நம்ம கிளைண்ட்டுங்க கேட்டிருப்பாங்க.
கேட்டிருப்பாங்க.
அதில் ஒன்றே ஒன்றுன்னா வித்தியாசமான கேள்விகள் என்னென்னா, குடிசை வீட்டுக்கு வாஸ்து வேலை செய்யாதான்னு ஒரு மாணவர் கேட்டார். தருமபுரியிலேருந்து முரளி அப்படின்றவர் கேட்டார், குடிசை வீட்டுக்கு வாஸ்து வேலை செய்யாதான்னு. இல்லை, வாஸ்து என்பது எல்லா வீட்டுக்கும் வேலை செய்யும். குடிசை வீட்டில் இருப்பவர்களுக்கு அது வேலை செய்யாதா அப்படின்னா, அந்த பூத தத்துவமான அந்த காற்றை வந்து நம்ம ஒரு கட்டிடம் கட்டி அடைக்கிறோம். அந்த காற்று உள்ளே போயிட்டு வெளியே வராமல் உள்ளவே சுற்றுது.
ம்.
அதுக்கு தான் நம்ம ஜன்னல் வைக்கிறோம். இப்போ ஒரு உடம்புல எத்தனை துவாரங்கள் இருக்குது அப்படின்னா 9 துவாரங்கள். கண்ணு 2, காது 2, மூக்கு 2, வாய் 1, பிறப்புறுப்பு 1, ஆசன வாய் 1. இந்த நவ துவாரங்கள் இருக்குது. சரிங்களா? இந்த நவ துவாரத்தை தான் நம்ம நவகிரகமாக எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அஸ்ட்ராலஜியில் அப்ளை பண்ணுறோம். இப்போ இந்த நவ துவாரங்கள் என்பது காற்று. இப்போ உங்களுக்கு மூக்கு அடைச்சிக்கிடுச்சுன்னா உடல் பாதிப்பு ஏற்பட மாட்டாதா சொல்லுங்கள். ஒரு மனிதன் இறந்த பிறகு கண்ணை மூடிடுறான், மூக்கில் பஞ்சு வச்சிடுறான், வாயில் வந்து வெத்தலையை இடித்து வச்சிடுறான், கால் கட்டை விரலை கட்டிடுறான். இதுவே வாஸ்து தான் நான் சொல்லுவேன். இறந்து போன ஆத்மா மீண்டும் அந்த உடலிலே வந்து பூரக்கூடாதுன்றதுக்காக நம்ம முன்னோர் செஞ்சு வச்ச ஒரு வேலை. அந்த ஆத்மா துடிக்குமா? இறந்து போய் வெளியே போயிடுச்சுன்னா மறுபடியும் உடல் உள்ள வந்து பூரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வாயு, தச வாயுகளில் 10 விதமான வாயுகளில் தனஞ்செழியன் அப்படின்னு ஒன்று இருக்குது.
தனஞ்சழியன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தனஞ்சழிய வாயுவை பற்றி நான் நிச்சயமாக பேசணும். இதெல்லாம் வாஸ்துன்னு எல்லாமே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, பர்மிடு, ராடு வைங்க, கருங்காலி போடுங்க. வாஸ்து என்பது இப்படி எப்படி இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வீட்டிலே காற்று உள்ளே போய் அது வெளியே வரணும். ஒரு மனிதனுடைய உடம்புல எப்படி காற்று உள்ளே போய் வெளியே வருதோ அதே மாதிரி வீட்டுக்கும் காற்று உள்ளே போய் வெளியே வரவில்லை என்றால் அந்த காற்று, இப்போ உங்கள் மூச்சு இழுக்கிறீங்க, வெளியே விடாமல் அப்படியே தம் பண்ணிங்கன்னா என்ன ஆகுங்க?
மூச்சு முட்டும் சார்.
மொத்தமாக ஒரு அதே தான் அந்த வீட்டுக்கும். காற்று சர்க்குலேஷன் இல்லைன்னா, அந்த காற்று சர்க்குலேஷன் இல்லாத வீட்டில் போய் நீங்கள் குடியிருக்கும்பொழுது உங்களுடைய மனநிலை என்ன ஆகும்னா, தவறான சிந்தனை, தவறான பழக்கங்கள், உடல்நிலை பாதிப்பு, தப்பான டிசிஷன்ஸ் எல்லாமே எடுப்பீங்க. உடல் வேறு வாஸ்து வேறு இல்லை என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறேன். அதனால் நிறைய விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். வாஸ்து என்பது என் PMK வாஸ்து அகாடமியில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறார். படித்து முடிச்சுட்டு வெளியே போகிறாருன்னா அவர் எப்படி போவார்னா, சும்மா காலரை தூக்கி விட்டுட்டு கெத்தாக போவார். ஏன்னா அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸ் லெவலை நான் கொடுத்துருவேன். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, A batch, D batch, I batch, R batch, A batch அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிரா என சொல்லக்கூடிய 5 பேட்சுகளை உருவாக்கி, முதல் பேட்சை உருவாக்கிட்டேன், இன்னும் 4 பேட்சை உருவாக்க போகிறேன். இந்த 5 பேட்சுகளை உருவாக்கி 5 பேட்ச் ஸ்டூடெண்ட்டையும் நான் வந்து களத்தில் இறக்கி விட்டு, இப்போ ஏ பேட்சை இறக்கி விட்டால் விளையாடிடுவாங்க, அமெரிக்கன் பேட்ச். ஏன் இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டு அமெரிக்கன் பேட்சை இறக்கி விட்டிங்கன்னு வைங்க, களத்தில் விளாடுவாங்க. எனக்கு தெரியும். ஜல்லிக்கட்டை போய் அடக்கிறேன் தெரியுமா வீரன், அந்த மாதிரி என் ஸ்டூடெண்ட்டுங்க இறக்கி விட்டேன்னா எப்படியாப்பட்ட பில்டிங்காக இருந்தாலும் பலனை சொல்லிட்டு வந்துடுவாங்க. இப்போ அடுத்தது டி பேட்ச். இப்போ இந்த 5 பேட்சையும் ஒன்றா சேர்ந்து நான் களத்தில் இறக்கி விடும்போது அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம் பேரானந்தம், அதை கூடிய விரைவில் செய்ய போகிறேன். 5 பேட்ச் இந்த 2025 டிசம்பருக்குள்ளே முடிச்சுட்டு 2026 ஃபுல்லாக என்னுடைய வேலை என்னென்னா, இந்த ஆதிரா ஸ்டூடெண்ட்டு மொத்த பேரையும் வெளியே கூட்டு போயிட்டு பெரிய பெரிய கிராமங்களுக்கெல்லாம் கூட்டு போயிட்டு ஒரு சேரை போட்டு நான் உட்காந்துப்பேன். என் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட சொல்லுவேன், அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன வேலை செய்கிறாங்க சொல்லுப்பான்னு கேட்பேன். என் வேலையே இதுதான். இதுக்கப்புறம் வாஸ்து இல்லை, ஜோதிடம் பொய் என்று சொல்லுபவர்கள் மத்தியிலே கலை என்றுமே பொய்க்காது. அந்த கலையை பயிற்றுவித்தவருனால் பொய்யானவராக இருக்கலாமே கேட்டு கலை என்றுமே பொய்க்காது என்று நிரூபிப்பேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் நம்ம PMK வாஸ்து அகாடமியில் பரிகாரமோ இந்த கருங்காலிக்கோ பர்மிட்டுக்கோ வேலை கிடையாது. ஒரு பில்டிங் தப்புனா அதை இடித்தால் மட்டும்தான் அங்கே மாற்றம் உண்டு.
வாசல் வைப்பதிலே இருக்கக்கூடிய சூட்சமத்தை நம்ம பிஎம்கே வாஸ்து அகாடமியில் நம்ம சொல்லுவோம்.
இப்போ உங்களோட வகுப்புல வந்து ஜாயின் பண்ணணும்னா என்ன சார் பண்ணணும்?
கால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும், அவ்வளோதான். 12ஆம் தேதி கிளாஸ், ஜூலை 12, 13 சனி ஞாயிறு வச்சுருக்கேன். இப்போ ஜூலையில் போச்சுன்னா ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் 4 அக்டோபரோட பேட்சை நிப்பாட்டுவோம்.
பேட்ச்.
ஏன்னா 5 பேட்ச் ஓவராலாக கம்ப்ளீட் ஆகிடும். மறுபடியும் இந்த துபாய் பேட்சுக்கு 2 நாள் கிளாஸ் ப்ராக்டிக்கல் போடுவோம். அப்படியே ஆர்டராக வரும், D batch, I batch, R batch, A batch. அப்போ மறுபடியும் இந்த எல்லா பேட்சுக்கும் ஓவராலாக ப்ராக்டிக்கல் செக்ஷன் முடிஞ்ச பிறகு ஆதிரான் பேரை வச்சு எல்லா பேட்ச் ஸ்டூடெண்ட்டையும் ஒன்றா கூப்பிடுவோம்.
ம்.
கூப்பிட்டு அப்போ பண்ணுவோம் ப்ராக்டிக்கல். அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஆதன் சார்பாக நீங்கள் வந்து ஷூட் பண்ணி பாருங்கள். என் மாணவர்கள்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். என்னை பழையசெல்லாம் நீங்கள் என்னை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. 3 இயர்ஸுக்கு முன்னாடிலாம் என்னுடைய ஸ்பீச்சை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நெருப்பு மாதிரி இருக்கும். அதை வந்து என் மாணவர்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் அவங்க நெருப்பு மாதிரி பேசுவாங்க, நான் பார்ப்பேன்.
இப்போ இது நேரடி கிளாஸாக நடக்குதா இல்லை ஆன்லைனில் நடக்குதா சார்?
நேரடி தான் மேடம். ஜூம் வந்து இந்த 5 பேட்சுகளுக்கும் முடிந்த பிறகு, இந்த 5 பேட்சுகளுக்கும் முடிந்த பிறகு அந்த 5 பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு நான் ஜூம் கனெக்ட் பண்ணுவேன்.
ம்.
அது எப்படின்றத நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவோம்.
வாஸ்து அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பெரியவங்க தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். உங்களோட வகுப்புக்கு வரவங்களாம் யார் சார் வராங்க?
என் வகுப்பில் வந்து பாருங்கள், மேக்ஸிமம் யங்கஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய இளைய தலைமுறைகள் தலையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
தலைமுறையா?
அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் ஜோதிடம் சொன்னால் 1000 பேர் சேருவாங்க.
கண்டிப்பாக
வாஸ்துக்கு என்றைக்குமே கிளாஸுன்னு பார்த்தீங்கன்னா கம்மியான ஸ்டூடெண்ட் தான் சேருவாங்க. ஆனால் அந்த வாஸ்துக்கே இளைய சமுதாயம் வந்து தலையெடுக்குதுன்னா பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பாக சார். வாஸ்துவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். நன்றி.
நன்றி.